ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் Nextweek promo பார்க்கலாம். அஞ்சலியோட வெட்டிங் டேக்கு சப்ளை சூப்பராக செஞ்சதை பார்த்து பாட்டி அபியை ரொம்பவே பாராட்டுறாங்க. நீ சூப்பர்மா, நீ எவ்வளோ அன்பாக இருக்க, எவ்வளோ அஞ்சலிக்கு அவ்வளோ அழகாக பக்குவமாக பேசுகிற, இந்த மாதிரி எந்த பொண்ணுக்குமே வராதுமா. சில பேர் இருக்காங்களே சும்மா பந்தா காமிச்சுக்கிட்டு அவங்களாம் குடும்பத்துக்கு செட்டே ஆக மாட்டாங்க அப்படின்னு லாவண்யா பார்த்து அப்படியே மறைமுகமாக பேசுகிறாங்க பாட்டி. அதை கேட்ட லாவண்யா செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. நம்மளை குறை சொன்னதும் இல்லாமல் அபியை பாராட்டி பேசுகிறாங்களே அப்படின்னுட்டு அங்கே என்ன பண்ணுறாங்க, வேகமாக போய் அங்கே மது இருக்குல்ல அதை எடுத்து வேக வேகமாக குடிச்சிடுறாங்க. நிறைய இருக்கிறதப்புறம் குடிச்சிடுறாங்க. குடிச்சிட்டு அப்படியே தள்ளாடி போயிடுறாங்க. ச்சே இவெல்லாம் ஒரு பொண்ணா அப்படிங்கிற மாதிரி அந்த அளவுக்கு கேவலமாக லாவண்யா நடந்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் அங்கே ஆகாஷ் அப்பா என்ன பண்ணுறாங்க, இந்த அபியை வந்து ஏதாவது பண்ணணுமே, இப்படி வந்து இவ பின்னாடியே திரியிறாங்களே, இந்த அணு பின்னாடி திரிறானே நம்ம ஆகாசு அப்படின்னுட்டு அவங்க சமைச்சு வந்த சமையலை கெடுத்து விட்டுறணும். அப்படி கெடுத்துட்டா அவளுக்கு கெட்ட பேர் வந்துடும், அப்புறம் யாரும் நம்ம பசங்க அவங்க பின்னாடி சுற்றி தெரிய மாட்டாங்க இல்லையா அப்படின்ட்டு என்ன பண்ணுறாங்க, நல்லா உப்பையும் காரத்தையும் அள்ளி போட்டு விட்றாங்க குழம்புல. அதனால அங்கே சாப்பிட்றதுக்கு முன்னாடி என்னம்மா இப்படி பண்ணிட்டியா அப்படிங்கிறாங்க. சாப்பாடை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அபியும் அதை மாதிரி ஐயோ என்ன இது அப்படின்னு சொல்லி டேஸ்ட் பண்ணி பார்த்து சொல்கிறாங்க. ஐயோ தெரியாமல் இப்படி நடந்துருச்சு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி தவிச்சு போய் இருங்க அஞ்சே நிமிஷத்தில் நான் இதை சரி பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அபி என்ன பண்ணுறாங்க, வேக வேகமாக உப்பு இருக்கிற எல்லாத்துலேயும் உருளைக்கிழங்கு அந்த மாதிரி காய்கறி ஐட்டங்கள்லாம் நறுக்கி போட்டு சரி செய்கிறாங்க. அதுக்கப்புறம் காரத்துக்கும் லெமன் அது இதுன்னு போட்டு அதையும் சரி பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் குடிச்சு பார்க்குறாங்க. சாப்பிட்டு பார்த்தா செம்மையாக சூப்பராக இருக்குது. அதனால பந்தியில் எல்லாருக்கும் பரிமாறுறாங்க. சாப்பிட்டவங்க எல்லாருமே சூப்பராக இருக்குது, வாவ் செம்ம, எந்த கேட்ரிங் இது, எங்கே சமைச்சிங்க அப்படின்னு கேட்குற அளவுக்கு சூப்பராக ஆக்கிடுறாங்க அபி. ஆகாஷ் அப்பா என்ன பண்ணுறாங்க, ராகவை கூட்டிகிட்டு இங்கே பாருப்பா இந்த பொண்ணு பயங்கரமாக சாப்பாடில் சொதப்பி வச்சிருக்கு, இந்த மாதிரிலாம் இந்த மாதிரி சின்ன சின்ன கேட்ரிங்லாம் ஏப்பா கொடுக்குறீங்க, இப்படி நம்ம பேரே கெட்டு போச்சே அப்படிங்கிறாங்க. வாங்கப்பா என்னன்னு போய் பார்ப்போம் அப்படின்ட்டு அங்கே போகிறாங்க. அங்கே போனால் அவங்க நினச்சதுக்கு நேர்மாறா அப்படி நடந்து போயிடுது. அப்படியே ராகவ் ஆகாஷ் எல்லாரும் வியந்து போகிறாங்க. அந்தளவுக்கு அங்கே சாப்பாடு சூப்பர் பிரமாதம் ஆஹா செம்ம அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க, பாராட்டிகிட்டு இருக்காங்க. அதை பார்த்து அப்படியே மூக்கு உடப்பட்டு போய் நிற்கிறாங்க ஆகாஷ் அப்பா. என்னப்பா நீங்கள் சொன்னது வேற, இங்கே நடந்துட்டு இருக்கிறது வேற அப்படிங்கிறாங்க. என்ன இது, இந்த பொண்ணு என்ன பண்ணா அப்படின்னு சொல்லி என்ன மாயாஜாலம் பண்ணான்னு தெரியலையே அப்படின்ட்டு அப்படியே முடிய மூஞ்சியை தொங்க போட்டு அங்கேருந்து ஆகாஷ் அப்பா போயிடுறாங்க. எவ்வளோ திறமை இருக்குது இந்த பொண்ணுக்கிட்ட பார்த்தியாப்பா, எவ்வளோ எந்த இடத்துலையும் எந்த சூழ்நிலையிலையும் தன்னை அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கிறா பாரு, நாணல் போல் வளைஞ்சு கொடுத்து அவ்வளோ பக்குவமாக நடந்துக்கிட்டா அப்படின்னு பாட்டியும் அஞ்சலியும் பெருமையாக அபியை பாராட்டுறாங்க. அதை பார்த்து ராகவ் ச்சே சூப்பராக இருக்காளே, நல்ல பொண்ணாக இருக்காளே, நம்ம தான் அவளை நோகடிச்சிட்டோம் அப்படின்னு தனக்கு தானே அப்படியே அபியை பெருமையாக பேசிட்டு தன்னை தானே திட்டிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆகாஷை கூப்பிட்டு இந்தப்பா பணத்தை கொடுத்து செட்டில் பண்ண, அவங்களுக்கு சப்ளைலாம் சூப்பராக இருக்கு இல்லையா, அதனால சமையல் சூப்பராக இருக்குன்னு சொல்லி பணத்தை நல்லா நிறையாவே கொடுக்குறாங்க. ஆகாஷும் அதை வாங்கிக்கிட்டு அணுக்கிட்டையும் அபிக்கிட்டையும் கொண்டு போய் கொடுக்குறாங்க. அதை வாங்கிக்கிட்டு சந்தோஷமாக அவங்க கிளம்புறாங்க.
ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா லாவண்யா செம்ம டென்ஷனில் இருக்காங்க. பாட்டியை போய் காய்ச்சி மூச்சுன்னு கத்துறாங்க. நீங்கள் ஏன் பாட்டி என்னை இப்படி கேவலமாக அசிங்கமாக நடத்திட்டீங்க, இப்படி என்னை ராகவோட பேசவே விட மாட்டேங்கிறீங்க, யாராருக்கெல்லாம் கேவலம் வேலைக்காரிக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணி பேசுகிறீங்க அப்படின்னு பேசுகிறாங்க. யாரடி யாரை பார்த்து வேலைக்காரிலாம் பேசுகிற, இப்படிலாம் பேசாத, நீ ஒரு பொண்ணா அப்படின்னு சொல்லி பயங்கரமாக திட்ட ஆரம்பிக்கிறாங்க. அதனால் அங்கேருந்து ராகவ் என்ன பண்ணுறாங்க, லாவண்யா பற்றி எல்லாரும் திட்டுறாங்க, ஆனால் அபியை பற்றி எல்லாரும் பாராட்டுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ராகவுக்கு மனசில் அபியை அப்படியே நச்சுன்னு நங்கூரம் பாய்ச்ச மாதிரி உட்காந்துக்கிறாங்க. அவங்க மனசில் மெல்ல மெல்ல பூந்துடுறாங்க. ராகவ் அபியை நினச்சிக்கிட்டே இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்ன நடக்குதுன்னு போக போக பார்க்கலாம். உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்காக போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.